ஜெய் சாய்ராம், எல்லோருக்கும் வணக்கம். அதாவது ஒரு வாரத்துக்கும் மேலே நம்ம காரைக்குடியில் மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் என்னால் சாயுடைய பதிவுகளை பதிவேற்றம் பண்ண முடியலை. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய வீடியோஸ் எல்லாமே ஹெச்டி குவாலிட்டியில் இருக்கும். எம்பி ஜாஸ்தி, ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ கூட முந்நூறு எம்பி கிட்டே இருக்கும். ஸோ சாய் நிறையா விஷயங்களை சொல்கிறாரு, தினம் தினம் சொல்கிறாரு. ரெக்கார்டிங் போய்க்கிட்டு தான் இருக்குது, எடிட்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு தான் இருக்கேன். பட் என்னால் வீடியோ மட்டும் அப்லோட் பண்ண முடியலை. ரீசன், மழை பெஞ்சிட்டே இருக்குது, நெட்வொர்க் ரொம்ப லோவாக இருக்குது. அன்றைக்கி முந்தா நாள்னால் ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணேன், தொண்ணூற்றொம்பது பர்சன்டேஜ் போய்ட்டு கடைசியில் ஃபெயில்னு வந்துருச்சு. என்னோடய டூ ஜிபி நெட்டும் காலியாக போச்சு. இதே மாதிரி டெய்லி வரனால என்னால் சரி வர வீடியோ பதிவு பதிவேற்ற முடியலை. சிரமத்துக்கு மன்னிக்கணும். நான் மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் ஒவ்வொரு நாளும். பட் அது தோல்வியில் தான் முடியுது. ஏன்னா இந்த சீசன் அந்த மாதிரி. டிவி நியூஸில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், சிவகங்கை டிஸ்ட்ரிக்கு ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே மழை அப்படியே வாளியில் மேலேருந்து தண்ணியை வச்சு ஊற்றிக்கிட்டே இருந்தால் எப்படி இருக்கும், அப்படி த தண்ணி மட்டும் ஊற்றிக்கிட்டே இருக்குது. இடியும் இல்லை, மின்னலும் இல்லை. அதான் நெட்வொர்க் வந்து ரொம்ப ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் இப்படி தான் வருது. கண்டிப்பாக இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் வீடியோ வந்து பழையபடி பதிவேற்றேன். ஜஸ்ட் ஒரு இன்ஃபார்ம். ஜெய் சாய்ராம். சிரமத்துக்கு மன்னிக்கணும்.